Praise Lord. இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் எப்பொழுதும் பயணங்கள் ரொம்ப பிடிக்கும். அது நமக்கு பிடிச்ச பயணங்கள் வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கும். அந்த பயணங்களை நம்ம அழகாக்குவோம். அந்த பயணங்கள் வந்து போக போக அது இன்னும் பேரழகாகும். அதே மாதிரி ஒரு பயணங்கள் தான் இது. இப்போ நான் வந்து தரங்கம்பாடியில் இருக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் போயிருப்பீங்க. தரங்கம்பாடி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது ஒன்றே ஒன்று தான், சீசன்பால்க். பெரும்பாலான மனிதர்கள் புண்ணிய பயணங்கள் போவாங்க. தங்கள் பாவத்திற்காக, தங்களோட மோட்சத்தில் இட வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் புண்ணிய பயணங்கள் மேற்கொள்வாங்க. ஒருவேளை நமக்கு ஒரு புண்ணிய பயணங்கள் தேவைப்படுதுன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இயேசுக்கிட்ட வந்துட்டோம். அதை தாண்டி நம்ம இந்த மாதிரி தெய்வ மனிதர்கள் வாழ்ந்த இடங்கள், அவர்கள் செய்த ஊழியங்கள், அவர்கள் மூலம் நடக்கப்பட்டதான விஷயங்களெல்லாம் பார்க்கும்படி அந்த இடத்துக்கு போய் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வர்ற சமுதாயத்துக்கு ஆரம்பகால மிஷினரிகள் அவர்கள் செய்த காரியங்கள், அவர்கள் தமிழுக்கு ஆற்றின மிகப்பெரிய பங்குகளெல்லாம் அவர்களுக்கு தெரியவே செய்யாது. சீசன்பால்க் ஒரு மாபெரும் தேவ மனிதர். தமிழுக்கு அவர் ஆற்றிய பங்கு பெரும்பங்கு. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாவது வருஷம் அவர் வந்து இந்தியா வராரு, தரங்கம்பாடிக்கு வராரு. அஃபிஷியலாக வந்த முதல் புரொட்டஸ்டன்ட் மிஷினரி வந்து சீசன்பால்க்கு தான். அவர் வராரு, வந்து தமிழை கற்றுக்கிறாரு. பைபிளை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறார் மொழிபெயர்க்கிறாரு அச்சு கூடத்தை நிறுவனார். அங்கேருந்து சில புத்தகங்கள், பாடல் புத்தகங்களெல்லாம் அவர் அச்சிட்டார். தமிழுக்கு அவர் ஆற்றிய பங்கு பெரு பங்கு. அவர் வந்து தமிழரின் நண்பர் அப்படின்லாம் அன்றைக்கி கூட சொல்லுவாங்க. இன்றைக்கி பெரும்பாலான நேரங்களில் நம்மளை வந்து தமிழுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, தமிழகத்துக்கு நமக்கு சம்மந்தம், இந்தியாவுக்கே நமக்கு சம்மந்தம் இல்லை, வெளிநாட்டு மதம் கடவுள் அப்படின்னு சொன்னால் கூட ஆரம்பகால மிஷினரிகள் பண்ணி அவர்கள் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மிஷினரிகளுடைய சரித்திரத்தெல்லாம் படித்து பார்த்தாங்கன்னா தான் தெரியும் தமிழுக்கு அவர்கள் ஆற்றிய மிகப்பெரிய பங்கு என்னன்னு சொல்லி. சீசன்பால்க் வந்து முப்பத்தாறு வயசில் இறந்துட்டார். ஆனாலும் அவர் செய்த காரியங்கள் இன்னும் நிலைத்து நிற்கிறது. அவருடைய அவர் கட்டிய சபைக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்லறைகள் இருந்துச்சு. எல்லாருமே ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சு மரித்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் செய்த விஷயங்கள் இன்னும் பே பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. டேனிஷ் கோட்டை அங்கே தான் இருந்துச்சு. முதல் முதல் தரங்கம்பாடிக்கு வந்ததுக்கப்புறம் சீசன்பால்க் ஏற்றுக்கலை. யார் அந்த அன்னைக்கு இருந்ததானே ராஜா வந்து அவரை ஏற்றுக்கலை. அவரை டேனிஷ் கோட்டையெல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. அவரை சித்திரவதை செஞ்சாங்க, அவரை துன்புறுத்தினாங்க. ஆனாலும் தேவனுக்காய் அவர் நிற்பதை அவர் மறக்கவே இல்லை. உண்மையான புரட்சின்னா என்ன தெரியுங்களா? வெறும் அது பேச்சில் அல்ல, அது செயல்பாடுகளில் இருக்கிறது. ஸோ நமக்கு முன்னாடி வந்ததான தேவ மனிதர்கள் சீசன்பால்க்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி நான் நேரில் பார்த்ததுனால ஷேர் பண்ணுறேன். இவர்களெல்லாம் பண்ணினது தான் வரலாறு, இதுதான் சரித்திரம். உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கல, இந்த மாதிரி இடங்களில் போய் பாருங்கள். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you so much.